அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. குரு திருமண தகவல் மையத்தின் இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி செங்குந்தர் முதலியார், சிவகோத்திரம். மறுமணம் வயதில் 8 வயதில் பையன் உள்ளது. மணமகள் பயோடேட்டா: பெயர் மோகனபிரியா, வயது 33. படிப்பு MCA, வேலை தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறார். சம்பளம் 25,000. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்கணம் தனுசு. நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 58. தந்தை தொழில் விசைத்தறி, தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர். சுபம், சொந்த வீடு. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு: செங்குந்தர் முதலியார் மட்டும். நல்ல வேலை, சொந்த வீடு, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்ட பகுதி சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.